காரைக்குடி தொகுதியில இது வரைக்கும் பாஜக அதிக முறை போட்டிட்டு இருக்காங்க.
ஆமா.
இந்த முறை உங்க பேருமே டாப் லிஸ்ட்ல இருந்தது. சில நியூஸ்லாம் பார்த்தேன்.
ஆ. இருந்து வேலை இல்லாம இந்த ஊர்ல என்னங்க இருக்கு இண்டஸ்ட்ரி சொல்லுங்க? இத்தனை வருஷம் இருந்தாங்க, என்ன இண்டஸ்ட்ரி இருக்கு இந்த ஊர்ல? என்ன இண்டஸ்ட்ரி இருக்கு?
கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டிலேயே அஹ், சிவகங்கை மாவட்டம் ரொம்ப பின்தங்கிய மாவட்டம்.
பின்தங்கிய மாவட்டம். இதுல வெட்கக்கேடு பி எம்எல்ஏ எல்லாம் காங்கிரஸ்ன்னு சொல்லிக்கிறதுக்கு. கடல்ல இருக்க மண்ணு அள்ளுறேன்னு போனாங்க ராமர் சேதுல.
ம்.
நீங்க எவனுமே கண்டுபிடிக்க முடியாது. கடல்ல மண்ணை அள்ளினியா, மண்ணை கொட்டினியா, மண் இருந்துச்சா இல்லையா, எடுத்தியா, ஒருத்தனும் ஆடிட் பண்ண முடியாது.
ம். ம்.
திமுகவை பொறுத்தவரையும் இன்னைக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஐயாயிரம் ரூபா இப்போ நம்ம போட்டோம், இதை வச்சு நம்ம வாக்காளர்களை ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க.
ம். ஆமா.
நம்ம ஊர் வாக்காளர்களை பற்றி அவங்க தெரிஞ்சு போட்டாங்களா தெரியாமல் போட்டாங்களான்னு தெரியல.
ம்.
சாராயம் விற்று அதில் அதுக்கு ஒரு டார்கெட்டு, அதுக்கு ஒரு பத்து ஆஃபீஸரு, அவன் இன்க்ரீஸ் பண்ணிட்டான், சேல்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு. நீ மக்களோட இண்டெக்ஸை பாரு, அவனோட வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு அந்த இண்டெக்ஸை பாரு. கல்வி இவ்வளோ பேருக்கு நாங்கள் ஜாஸ்தி கொடுத்துருக்கோம் அந்த இண்டெக்ஸை பாரு.
மும்முனை போட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அந்த அளவுக்குலாம் நீங்கள் சொல்ற மாதிரி மும்முனை போட்டிலாம் இருக்காது.
ஆ.
இப்போ எப்படி நம்ம சீமான் அவர்களை பார்த்தோமோ இதுக்கு முன்னால் இருக்க எலெக்ஷன்ல எல்லாம், அது மாதிரி விஜயையும் இப்போ பார்ப்போம் சேர்த்து கூட.
ம்.
பக்தர்கள் பணம் செலவு பண்ணி செய்யப்பட்டது தான் கோவில் கும்பாபிஷேகம்.
ம்.
அதை கிளைம் பண்றது அறநிலையத்துறை. அறநிலையத்துறையோட வேலை என்னன்னா ஒரு என்ஓசி கொடுக்கணும். இந்த கோயில் நீ கும்பாபிஷேகம் பண்ணலாம், அதுக்கு நான் பர்மிஷன் கொடுக்குறேன் அப்படின்னு.
ம். ம்.
அந்த பர்மிஷன் கொடுத்தா அவன் பண்ண மாதிரி போட்டுக்குவான்.
Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக பாஜக பிரிவுகளின் இணை அமைப்பாளர் காரைக்குடி நாச்சியப்பன் சார் அவர்கள் நம்மளோடு இருந்திருக்கிறார். இப்போ நம்ம காரைக்குடியில தான் இருக்கோம். சாரோட குலதெய்வ கோயில்ல இருக்கோம். இன்னைக்கு அவரோட ஒரு சின்ன கலந்துரையாடல். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அஹ் நல்லா இருக்கேன் சார். இப்போ வரும்போதே ஒரு செய்தி நான் பார்த்துட்டு வந்தேன். காரைக்குடி தொகுதியில இது வரைக்கும் பாஜக அதிக முறை போட்டிட்டு இருக்காங்க.
ஆமா.
இந்த முறை உங்க பேருமே டாப் லிஸ்ட்ல இருந்தது. சில நியூஸ்லாம் பார்த்தேன்.
ஆ ஆ
அஹ் காரைக்குடி தொகுதியில நாச்சியப்பன் அவர்கள் போட்டிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள்லாம் வந்தது. காரைக்குடி தொகுதி எப்படி சார்? நீங்க இது வரைக்கும் பார்த்திருக்கீங்க, நீங்க பொறுப்பாளராகவும் இருந்திருக்கீங்க.
ஆ. நான் வந்து காரைக்குடி தொகுதியில் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேருந்து இப்போ வரையும் நான் பொறுப்பாளராக இருக்கேன். பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணேன். ஒரு ரெண்டரை வருஷமாக எனக்கு வந்து இந்த தொகுதியோட நிலவரம் என்னன்னு தெரியும். அப்படி பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து நாங்கள் ஆண்டாண்டு காலமாக அவங்க தான் எம்பி, அவங்க தான் எம்எல்ஏ, எல்லாம் அவங்க தான்.
எம்எல்ஏ.
என்ன நடந்திருக்கு இந்த தொகுதியில்? இந்த தொகுதியில் என்ன சரி, ஏன் திருப்பி திருப்பி மக்கள் அவங்களுக்கு போகிறாங்கன்னா ஆல்டர்னேட் கிடையாது.
ம்.
மக்கள் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர்னால நமக்கு வந்து எந்த வம்பு தும்பும் இல்லை. அதாவது இப்போ திமுக ஆட்சியோட நிலைமையை பாருங்க, அத்தனை எம்பி எம்எல்ஏ அராஜகம், அடிதடி, கட்ட பஞ்சாயத்துன்னு இருக்கையில இவங்க வம்பு தும்புக்கு போறது இல்லை. இப்போ அதுவே பெரிய குவாலிஃபிகேஷன் ஆகி போயிடுச்சு ஒரு எம்பிக்கோ எம்எல்ஏயோ மக்கள் பார்த்து தேர்ந்தெடுக்கல.
ம். நல்லது பண்றாங்க அந்த கான்செப்ட்லாம் இல்லையா?
அதெல்லாம் அது அது கிடையவே கிடையாது. அவருக்கு வந்து அந்த தொலைநோக்கு பார்வை இருக்கா? அவருக்கு வந்து இந்த தொகுதிக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரா? இந்த தொகுதியில என்ன செஞ்சா அந்த எக்கானமியை குரோ பண்ண முடியும், மக்களை சந்தோஷமா இருக்க முடியும், அதை பத்திலாம் எந்த கவலையும் கிடையாது.
ம்.
அதை அதெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு இவங்களுக்கு நேரமும் கிடையாது. சொல்ல போனா இவங்களுக்கு அது தெரியவும் தெரியாது.
ம்.
சும்மா பேசுவாங்க எல்லாம். எம்பி அத்தனை வருஷமா இருக்காரு, அவங்க ப சிதம்பரம் வந்து அவங்க அமைச்சரா, நிதி அமைச்சரா இருந்தாங்க, அவங்களும் ஒண்ணு மூணு இருந்தாங்க.
மூணு இடம் இருந்திருக்காரு.
வெறும் பேங்கோட ஏடிஎம் தான் திறந்தாங்க, வேற எதுவும் திறக்கல. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இவர் அவங்க பையன் வந்தாரு. அவரு என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் பெருசா சொல்ற மாதிரி ஒன்றும் பண்ணல.
ம்.
அதாவது வெரி ஒரு ரிச் பிளேஸ் வந்து காரைக்குடிங்கிறது. இந்த சென்ஸ் வந்து எல்லா வளத்துலையும், அதாவது கல்வி நிறுவனங்கள் அத்தனை இருக்கு, அத்தனை கல்லூரிகள் இருக்கு, யூனிவர்சிட்டி இருக்கு, அவ்வளோ மாணவர்கள் இருக்காங்க.
ஃபேமஸ் யூனிவர்சிட்டி இருக்கு இங்க.
இன்னைக்கு வந்து இதை வந்து ஒரு ஹெரிட்டேஜ் மேப்ல காரைக்குடியை கொண்டு வந்தது நம்முடைய பாஜகவோட அரசு.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹெரிட்டேஜ் டூரிசம் க்ரோ ஆயிட்டு இருக்கு. சரி, ஹெரிட்டேஜ் டூரிசம் க்ரோ ஆகுது, அதையாவது நீ அதை பண்ணல, ஒன்றும் முயற்சி பண்ணல, அதை பண்ண கொண்டு வந்து அதை இப்போ ஹெரிட்டேஜ் மேப்ல வந்துருச்சு. இப்போ மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கொஞ்சமாவது ஒரு புத்தி இருக்க ஒரு எம்எல்ஏவா இருந்திருந்தாருன்னா அவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும், அதுக்கான வசதிகளை மேம்படுத்தி இருக்கணும்.
ம். ம்.
டூரிசம் நிறையா வர்றதுக்கு என்னென்ன வசதிகள் நீங்க பண்ணி கொடுக்கணும். ஹோட்டல் கட்டுறவன் பிரைவேட்டா ஹோட்டல் கட்டுறாரு, ஸ்டார் ஹோட்டல் கட்டுறாங்க, அவங்க பாட அவங்க அது பிசினஸ் மாடல். நீங்க ஊருக்குள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன பண்ணீங்க, ஏதாவது ஒரு காரிடோர் வைக்கணும், ஆன்டிக் ஷாப் காரிடோர்னு ஒன்று கிரியேட் பண்ணும். எல்லா ஆன்டிக் ஷாப்பும் இருக்கும். இங்க ஒரு சந்துக்குள்ளேயும் பொந்துக்குள்ளேயும் போய் ஃபாரினர்ஸ் போய் ஆன்டிக் ஷாப்பை போய் தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கு ஒரு காரிடார் கிரியேட் பண்ணும். அப்புறம் அதே மாதிரி அவ்வளோ டெம்பிள் இருக்கு, டெம்பிளை லிங்க் பண்ணும். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்புறம் எந்தெந்த இடம்லாம் வந்து டூரிசம் மேப்ல நம்ம கொண்டு வந்து அதுக்கான ப்ரொஃபஷனல் கைட்ஸை கொண்டு வந்து எந்த ஒரு ஏற்பாடும் பண்ணல.
ம். ம்.
ஆனா இதெல்லாம் பண்ணியிருந்தா இந்த ஊரோட வருமானம், எக்கானமி வந்து எங்கேயோ பன்மடங்கு போயிருக்கும். இங்கேருந்து அவ்வளவு பேரும் இங்கேருந்து வேலை இல்லாம இந்த ஊர்ல என்னங்க இருக்கு இண்டஸ்ட்ரி சொல்லுங்க?
ம்.
இத்தனை வருஷம் இருந்தாங்க, என்ன இண்டஸ்ட்ரி இருக்கு இந்த ஊர்ல? என்ன இண்டஸ்ட்ரி இருக்கு?
கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டிலேயே அஹ், சிவகங்கை மாவட்டம் ரொம்ப பின்தங்கிய மாவட்டம்.
பின்தங்கிய மாவட்டம். இதுல வெட்கக்கேடு எம்பி எம்எல்ஏ எல்லாம் காங்கிரஸ்ன்னு சொல்லிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து சுத்தமா ஒன்றும் இல்லைங்க. என்னன்னா என்ன தேவை, இப்ப என்ன செய்யணும், இல்ல இவ்வளவு தூரம் இருக்கதை நம்ம எப்படிலாம் கேபிட்டலைஸ் பண்ணி எப்படி இந்த மக்களுக்கு நல்லது செய்யலாம், அதை பத்தின சிந்தனை அவங்களுக்கு துளி கூட கிடையாது.
ம். ம்.
இருக்க ஒன்றரை இண்டஸ்ட்ரியும் அதுக்கு சரியான ஒரு ஒரு சூழல் இல்லாம ஆஹ் ஒரு சூழலை உருவாக்காம அந்த இண்டஸ்ட்ரியும் மூடி இன்னைக்கு ஏகப்பட்ட கோளாறு.
நிறைய இண்டஸ்ட்ரீஸ் போராட்டம்லாம் பண்ணி மூடி இருக்காங்க இங்க. ம்.
இதுதான் காங்கிரஸோட விஷயம் இன்னைக்கு.
ஓகே, பாஜக பல இடம் இங்க போட்டிட்டு இருக்காங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட நல்ல ரேஷியோல ஓட்லாம் வாங்கி இருந்திருக்காங்க.
ம்
சப்போஸ் இப்போ நீங்க நிக்கிறீங்க அப்படின்னா, சப்போஸ் இங்க பாஜக நின்று ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க இந்த தொகுதி?
ம் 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 சி டு இப்போ நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோட்ஸ் எல்லாம் இருக்கு. அது நம்மளோட மத்திய அரசு கொடுத்த ரோடு, மோடியோட அரசு கொடுத்த அங்கங்கே ஹைவேஸ் எல்லாம் நல்லா வெல் கனெக்டட்.
ம்.
இப்போ இப்போ அடுத்தது நம்ம வந்தோன்னே நாங்கள் ஃபஸ்ட்டு ரிக்வஸ்ட்டே வந்து வந்தே பாரத் ட்ரெயினை இங்கே காரைக்குடி வரையும் கொண்டு வாங்க.
ம்.
கொண்டு வந்தீங்கன்னா ஆப்வியஸ்லி டூரிஸ்ட் ஃப்ளோ இன்னும் இம்ப்ரூவ் ஆயிரும்.
ம்.
அப்போ அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்கே கிரியேட் ஆகும், ஒரு அட்மாஸ்பியர் கிரியேட் ஆகும்.
ம்.
வந்தே பாரத்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு நானூறு பேர் புது டூரிஸ்ட் வந்தாங்கன்னா என்ன ஆச்சு, மாசத்துக்கு என்ன ஆச்சு?
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஒரு பதினஞ்சாயிரம் பேர் ஒரு டூரிஸ்ட் ரெவென்யூ வரும். அப்புறம் ஃபாரினர்ஸை அட்ராக்ட் பண்ண முடியும். நியரஸ்ட் ஏர்போர்ட் வந்து திருச்சி இருக்கு. உதான் ஏர்போர்ட் இங்கே காரைக்குடியில் வர்றதுக்கு நம்ம கர்நாடகா தாண்டில் பழைய ஏர்போர்ட் இருக்கு, அதெல்லாம் சரி பண்ணலாம்.
ம்.
அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கல. ஸோ அதை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டூரிசமை சுற்றியே நீங்கள் நிறைய வேலை, நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய காரிடார் வந்து கிரியேட் பண்ணுவோம். ஸோ இந்த மக்களுக்கு வந்து கேட்டிங்கன்னா பாதாள சாக்கடை பேசிக் விஷயத்துக்கு வரேன்.
ஆமா, காரைக்குள்ள ரொம்ப பாதாள சாக்கடை திட்டம்னு சொல்லிட்டு.
பாதாள சாக்கடை அதாவது இவங்க வந்து கேடுகட்ட பயலுங்க. இந்த காங்கிரஸ் வந்து திமுக மாதிரியே.
ம்.
அது திமுக வந்து எப்படின்னா கடல்ல இருக்க மண்ணை அள்ளுறேன்னு போனாங்க ராமர் சேதுல.
ம். ம்.
நீங்க எவனுமே கண்டுபிடிக்க முடியாது. கடல்ல மண்ணை அள்ளினியா, மண்ணை கொட்டினியா, மண் இருந்துச்சா இல்லையா, எடுத்தியா, ஒருத்தனும் ஆடிட் பண்ண முடியாது.
ம். ம்.
அடுத்தது கூவத்தை சுத்தப்படுத்துறேன், எவங்க போய் ஆடிட் பண்ணுவீங்க? கூவத்தை சுத்தப்படுத்தானே நீங்க ஒரு கட்டடம் கட்டினீங்கன்னா உடனே போய் ஆடிட் பண்ணிடலாம். கட்டடம் இருக்கா, செங்கல் இருக்கா, கதவு இருக்கா, ஜன்னல் இருக்கா, நல்ல சிமெண்ட் யூஸ் பண்ணானா கண்டுபிடிக்கலாம். ஆனா இந்த கூவத்தை கிளீன் பண்ணேங்கிற விஷயத்த என்னடா மண்ணா இருக்கு கிளீன் பண்ணேன்னு சொல்றீங்க, எல்லாம் அடிச்சுட்டு வந்துருச்சுமாங்க.
ம்.
இதே மாதிரிதான் பாதாள சாக்கடை.
ம்.
இப்ப எங்க நீங்க நோண்டி பாப்பீங்க பாதாள சாக்கடையை? பாதாள சாக்கடை போட்டு எல்லாம் மண்ணு கடியில இருக்கு.
சரியா போட்டிருக்காங்க. ம்.
இப்ப பாதாள சாக்கடை ஒன்றும் பிரயோஜனம் இல்லாம இருக்கு. இதை நோண்டி நீங்க செக் பண்ண முடியுமா?
யூசேஜுக்கே வரலையே.
எங்க வந்துச்சு, எங்க வந்தது? நீங்க பாருங்க, ரோடு ஃபுல்லா நோண்டி போட்டாங்க, அதுக்கப்புறம் ரோடை போட்டாங்க, இப்ப திருப்பி பாதாள சாக்கடை. இதை நீங்க ஆடிட்டே பண்ண முடியாத அளவுக்கு தான் இவங்க கோல்மால் பண்ணுவாங்க. அது திமுக எந்த அளவுக்கு கைதேர்ந்த ஆட்களோ அதோட இப்ப திறமையான ஆட்களா இருக்காங்க காங்கிரஸும்.
காங்கிரஸா?
ஏன்னா எல்லாம் ஒரே கூட்டணி தானே, அப்படிதான் இருப்பாங்க அவங்க. அவங்க அதுக்கு மேல நீங்க எதிர்பார்க்க முடியாது.
ம். ம்.
அப்புறம் பஸ் ஸ்டாண்டுன்னு ஒண்ணு கட்டினாங்க. பழைய பஸ் ஸ்டாண்டை புது பஸ் ஸ்டாண்டா, பஸ்ஸே உள்ள போக முடியாத அளவுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்கன்னா அது இந்த பஸ் ஸ்டாண்டா தான் இருக்கும்.
புது பஸ் ஸ்டாண்ட். ஆ. ம்.
எங்கெங்க போய் உட்காருவாங்க? நீங்க இப்ப போங்க, போய் பாருங்க, அந்த பஸ் ஸ்டாண்டை பாருங்க.
ம்.
உட்கார்றதுக்கு சேர் இருக்கா? பஸ் ஸ்டாண்ட்ல எதுக்கு பஸ் ஸ்டாண்டு? பஸ் நிக்கிறதுக்கா?
ம்.
பஸ்ஸுக்கு போற மக்கள் நிக்கிறதுக்கா? சொல்லுங்க. பஸ்ஸும் போக முடியாது ஒழுங்கா, திருப்ப முடியாது அங்க போய்.
ம். ம்.
ரெண்டாவது உள்ள போய் நிக்கிற மக்களும் அங்க உட்கார்றதுக்கு இடம் கிடையாது, எல்லாம் ரோட்ல தான் நிக்கிறாங்க.
இப்ப மாநகராட்சி ஆக்குனதுக்கு அப்புறம் ரொம்ப ரஷ்ஷா இருக்கு.
அப்புறம் அட ஏங்க, நல்லா இருந்த பார்க் ரெண்டு பார்க் இடிச்சு விட்டானுங்க.
ஆமா, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலயே ஒரு பார்க்கு.
நகராட்சிக்கு எய்தாப்புல புது பஸ் ஸ்டாண்டுக்கு நகராட்சிக்கு எய்தாப்புல இந்த ஊர்ல இருந்ததே ரெண்டு பார்க்கு, அதுல அது ஒண்ணு, அதை சுத்தமா அடிச்சு கடை கட்டுறாங்க.
ஆ. ம். ம்.
அதாவது காசு பண்ணுங்க, எங்க வேணாலும் கட்டடம் கட்டலாம், காசு பண்ணலாம்.
ம். ம்.
இருக்க கொஞ்சம் பணத்தையோ இல்ல லோனை வாங்கி கூட நீங்க கட்டடம் கட்டலாம். ஏன்னா கட்டடத்துக்குன்னு லோனை சொல்லி.
ம்.
ஸோ அவ்வளவும் கமர்ஷியல் கட்டடங்கள் கட்டுறதுக்கு மக்களுக்கான எந்த ஒரு இங்க இங்க என்னங்க இருக்கு? அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்கா இல்ல பீச் இருக்கா சொல்லுங்க?
ம்ஹும்.
காரைக்குடியில இருந்ததே ரெண்டு பார்க்கு. இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு வேற வழியே கிடையாது சினிமாவை விட்டா. அப்ப அந்த பார்க்ல போய் உட்காரலாம்னு நினைச்சா பார்க்கையும் மூடிட்டீங்களே நீங்க.
ம்.
இப்ப பார்க் அடிச்சுட்டு கடை கட்டுறீங்க, என்னதுக்கு இது? கடையை கட்டி நகராட்சிக்கு வருமானங்கிறத விட இவங்களுக்கு தனி மனித வருமானம், இந்த எம்எல்ஏ இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், இந்த சேர் மேயரா இருக்கட்டும், அவ்வளவு பேருக்கும் பணம் பண்ணும்.
ம். மேயரா இருக்கட்டும். ம்.
ஸோ மொத்த ஊழல், அதாவது இருக்கதை வச்சு இந்த மக்களுக்கு யாராவது ஒரு நல்லது செய்யணும், ஒரு பண்பான ஒரு ஆட்கள் கிடையாது. கொள்ளையடிக்கிற கொள்ளை கூட்டம் தான் இப்ப இங்க இருக்கு.
இப்ப நீங்க சொன்னீங்களா சார் ஒரு விஷயம், மக்கள் வந்து இதை பெருசா பார்க்க மாட்டாங்க, ஏதோ நம்ம நிம்மதியா இருக்கிறோமா, இவங்களால பிரச்சனை எதுவும் வராம இருக்கா, இதை வந்து கேண்டிடேட்ஸும் உணர்ந்துட்டாங்களோ, மக்கள் நம்மள இப்படிதான் பாக்குறாங்க, அதனால நம்மளும் ஆ.
ம் அந்த அளவுக்கு திமுக அது இல்லைங்க, அதை நீங்க சரியா போய் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போல.
ஆ.
ஏன்னா ஆப்ஷன் வேணும்ல மக்களுக்கு, யாரை பார்க்கலாம், ஓ இவங்க ரெண்டு பேர் இருக்காங்களா.
ம்.
இன்னைக்கு வந்து மக்கள்லாம் ரொம்ப தெளிவா இருக்காங்க, மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ம்.
அவ்வளோ டீட்டெயிலையும் பாக்குறாங்க.
ம்.
டீட்டெயிலாம் பார்க்காம சும்மா ஏனோ தானோன்னுலாம் வந்து ஒரு யாரோ ஒருத்தர் நிக்கிறாரு நம்ம போட்டு போவோம் சின்னத்துக்கு, அது கிடையவே கிடையாது.
ம்.
எஸ்பெஷலி காரைக்குடியில இந்த தொகுதியை பொறுத்தவரையும் மக்கள் நிக்கிற ஆளை பாக்குறாங்க. அவர் வந்து படிச்சவரான்னு பாக்குறாரு, பண்பான ஆளான்னு பாக்குறாங்க, அவரால் வம்பு தும்பு நமக்கு வராதான்னு பாக்குறாங்க, அவர் நமக்கு உதவி செய்வாரான்னு பாக்குறாங்க.
ம்.
இதுக்கப்புறம் வளர்ச்சியையும் பாக்குறாங்க, அந்த ஊரோட வளர்ச்சியை.
ம்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் இந்த மூணு இது ஓகே, அவர் படிச்சவரோ படிக்காதோ அதை பத்தி கவலை கிடையாது, வம்பு தும்புக்கு போகாம இருக்கானா ரைட் ஓகே போட்டு தொல்லை ஓட்ட அப்படிங்கிற லெவல்ல போய் நிற்கிறாங்க.
ம்.
அதான்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பொறுப்பாளராகவும் இருந்து பார்த்திருக்கீங்க நீங்க. அப்ப எந்த விஷயம் உங்களுக்கு சவாலா இருந்துச்சு? இன்னைக்கு எந்த விஷயத்த கொஞ்சம் ஈஸியா எடுத்து கொண்டு போலாம்னு நினைக்கிறீங்க இந்த வர்ற தேர்தல்ல?
இல்ல அன்னைக்கு வந்து நீங்க
அன்னைக்கு நான் அன்னைக்கு நீங்க கூட்டணியை பொறுத்து நிறைய பிரிஞ்சலா இருந்தீங்க, அமமுக கலந்து எல்லாரும் பிரிஞ்சிருந்தது.
ஆமா, அதனால வந்து எங்களுக்கு வந்து புதிய வாக்காளர்களை இதுல இந்த வந்து இந்த திமுகவோட எலெக்ஷன் அன்னைக்கு நடக்கிற அன்னைக்கு போய் அந்த கள்ள ஓட்டு அது இது லாஸ்ட்ல போறது உள்ள போறது இதெல்லாம் சவாலா இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு வந்து அது கிடையாது.
ம்.
ஏன்னா ஆஃப்டர் எஸ்ஐஆர் வந்து இங்க முப்பத்தையாயிரம் இப்ப ஆமா முப்பத்தையாயிரம் போலி வாக்காளர்கள் வெளியில போயிட்டாங்கல்ல, டபுள் என்ட்ரி இருந்தது, செத்தவன், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் எடுத்திருக்காங்க.
இம்பாக்ட் கிரியேட் பண்ண நினைக்கிறீங்களா? ம். காரைக்குடி இங்க மட்டும் முப்பத்தி ஆயிரம் பேர் போயிருக்காங்க,
ஸோ அதனால வந்து இது வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல சூழ்நிலை. அன்னைக்கு இருந்த சவால்கள் சவால்னா இன்னைக்கு கிடையாது.
ம்.
அன்னைக்கு வந்து கூட்டணி இல்லை நமக்கு.
ம். ம்.
ரெண்டாவது போலி வாக்காளர்கள் அவன் திமுகவை மேனேஜ் பண்றதே பெரிய இதா இருந்தது.
ம்.
இன்னைக்கு அவங்களும் வலுவிழந்திருக்காங்க.
ம்.
எல்லாரும் என்ன சொல்றாங்க, திமுகவை பொறுத்தவரையும் இன்னைக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஐயாயிரம் ரூபாய் இப்போ நம்ம போட்டோம், இதை வச்சு நம்ம வாக்காளர்களை ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம ஊர் வாக்காளர்களை பத்தி அவங்க தெரிஞ்சு போட்டாங்களா தெரியாம போட்டாங்களான்னு தெரியல.
ம். ஆமா ம்.
இன்னைக்கு ஐயாயிரம் ரூபா வந்துச்சு, இப்போ அடுத்த மாசம் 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 ஆயிரம் ரூபா வரதுல இப்போ அடுத்த மாசம் எல்லாரும் எதிர்பார்த்து உட்காந்துருப்பாங்க ஆயிரம் ரூபா வருமா வராதான்னு.
ம்.
வரல என்ன சிக்கலாக போகுது. இப்போ அதுக்கு அடுத்த மாசம் உட்காந்துருப்பான், இன்னொரு ஆயிரம் ரூபா எங்க காணோம்னு.
ம். அதுக்கு தானே கோடை கால அதுக்குன்னு சொல்லிட்டு தனியா போட்டுட்டாங்க ஐயாயிரம் ரூபாய.
நீ நீங்க எது வேணா கொடுங்க, நீங்க லட்ச ரூபா வேணாலும் இன்னைக்கு கொடுங்க, நாளைக்கு வர்ற ஆயிரம் ரூபா வரலன்னா ஓட்டு உனக்கு கிடையாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இது என்னமோ ஒரு தப்பான
ஆனா இந்த ஐயாயிரம் ரூபாய் பெரிய திமுகக்கு ரொம்ப சாதகமா போகுங்கிறதும் ஒரு பேச்சு இருக்கே.
நீ இல்ல அப்படிதான் அவங்க யார் பேசுனா, பொதுமக்கள் சொன்னாங்களா உங்கள்கிட்ட?
ம்.
கிடையாது. திமுகல சொல்லுவாங்க, நாங்க ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டோம், எங்களுக்கு சாதகமான சூழ்நிலை, நாங்க ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டோம்னு. ஒரு காலத்துலயும் இது வந்து அவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை கிடையாது. ஏங்க எலக்ட்ரிசிட்டி பில்லு நான் மாசம் மாசம் தானே கட்டுறேன், எனக்கு தெரியும்ல நான் எவ்வளவு ஜாஸ்தி கட்டுறேன்னு.
ம்.
நீ ஆயிரம் ரூபா கொடுத்தா கூட நான் எவ்வளவு எலக்ட்ரிசிட்டி பில்லு மாசம் மாசம் ஜாஸ்தி கட்டுறேன்னு எனக்கு தெரியும்ல.
ம்.
வாடகை ஏத்திட்டாங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னால இருந்த வாடகை என்ன, இன்னைக்கு என்ன?
ம்.
ஏன்னு கேட்டா அவன் என்ன சொல்றான், டேக்ஸ் ஏத்திட்டாங்க, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏத்திட்டாங்க, அதனால நான் வாடகை ஏத்திட்டேன்.
ம். ம்.
வாடகை நான் மாசம் மாசம் கொடுக்குறேன்ல, எனக்கு தெரியாதா நான் எவ்வளவு ஜாஸ்தி கொடுக்குறேன்னு?
ம். ம்.
பாலுக்கு மாசம் மாசம் காசு கட்டுறேன்னு எனக்கு தெரியாதா எவ்வளவு ஜாஸ்தி கட்டுறேன்னு?
ம்.
தண்ணி வரி கட்டுறேன்ல எனக்கு தெரியாதா நான் எவ்வளவு ஜாஸ்தி கட்டுறேன்னு? ஸோ ஒவ்வொரு செலவும், கேஸு, நீங்க எதை எடுங்க, பஸ் சார்ஜு எல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்போ மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்க சொல்ற மாதிரி இந்த ஐயாயிரம் ரூபாயை வச்சு அவன் குடும்பத்துல என்ன வீடா வாங்க முடியும் சொல்லுங்க?
ம்.
ம், அதுல பாதிய டாஸ்மாக்ல புடிங்கிட்டு போயிருவாங்க மொத்த காசை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி போனஸ் எல்லாம் வர்ற டயத்துல டாஸ்மாக்ல ஸ்டாக்கை இன்க்ரீஸ் பண்ணி டார்கெட்டை ஜாஸ்தி கொடுக்குறாங்க விற்கணும்னு.
ம். ம்.
அப்போ உன் நோக்கம் தான் என்ன? நீ மக்களுக்கு கொடுக்குற காசை திருப்பி புடுங்கணும்னு தான் நினைக்கிற டாஸ்மாக் வழியா.
ஆனா அவங்க பார்லி இதுல அசம்பிளில அதை வந்து அவங்க பெருசாவே சொல்றாங்க. லாஸ்ட் டைம் நாங்க நாற்பத்தி நாலாயிரம் கோடி, இந்த தடவை நாங்க ஐம்பதாயிரம் கோடி டாஸ்மாக்ல இருந்து எடுத்திருக்கோம்.
ம் அதான் வேற என்ன? அதாவது ஏதாவது ஒரு கேடுகெட்ட அரசாங்கத்தை நீங்க பாத்திருக்கீங்களாங்க? சாராயம் வித்து அதுல அதுக்கு ஒரு டார்கெட்டு, அதுக்கு ஒரு பத்து ஆபீசரு, அவன் இன்க்ரீஸ் பண்ணிட்டான், சேல்ஸ் ஜாஸ்தி ஆயிருச்சுன்னு. நீ மக்களோட இண்டெக்ஸை பாரு, அவனோட வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு, அந்த இண்டெக்ஸை பாரு.
ம்.
கல்வி இவ்வளவு பேருக்கு நாங்க ஜாஸ்தி கொடுத்துருக்கோம், அந்த இண்டெக்ஸை பாரு. அதெல்லாம் கூட கொடுத்தோங்கிறதுக்கான இண்டெக்ஸை நீ பார்க்கல. டாஸ்மாக்ல சாராயம் வித்தது, இதுதான் இந்த ஆட்சியோட நிலைமை இன்னைக்கு. இது மக்களுக்கு புரியாம இல்லை.
ம். Okay sir. இப்போ காங்கிரஸ் திமுகக்கு ஒரு சரியான கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகும். காங்கிரஸ் வேட்பாளர் வேலை செய்யலைன்னா கூட திமுக அவங்களுக்காக இறங்கி வேலை செஞ்சு ஜெயிக்க வைக்கிறத நம்ம பார்த்திருக்கோம்.
ம் ம்
நம்ம தனிப்பட்ட முறையில சொல்லணும்னா ஈரோடு இடைத்தேர்தலில் ரொம்ப அதை தெளிவாக பார்த்தோம். வி கே இளங்கோன்னு மறைஞ்சிட்டாரு இன்னைக்கு.
சரி.
அதே மாதிரி பாஜக அதிமுகக்கு என்னதான் அரித்மேட்டிக் ஒர்க் ஆனாலும் கெமிஸ்ட்ரி அவங்களுக்குள்ள ஒர்க்கே ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கே.
ம்
இந்த தடவை அது எப்படி இருக்கும்?
இல்ல அப்படின்லாம் இல்லைங்க. இப்ப பாத்தீங்கன்னா நாங்க ஊர் ஊருக்கு என்டிஏ கூட்டம் போட்டுட்டு இருக்கோம்.
ஆ ஆ
முன்னால வந்து கூட்டணி இருக்கும், நாங்க நிற்போம், நாங்க கூட்டம் போடுவோம், அவங்க வருவாங்க. இப்போ வந்து கிளை அளவுல நாங்க வந்து கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ என்டிஏ கூட்டணி பாத்தீங்கன்னா நம்ம தொகுதியில வந்து இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னால முடிஞ்சது, இப்ப திருப்பி இருக்கு. எல்லா கூட்டணி கட்சிகளையும் வச்சு நாங்க இணக்கமா இருக்கோம்.
ம்.
அவங்க எல்லாருக்கும் இப்போ ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு எல்லா ஊர்லயும்.
ம்.
சில தொகுதியெல்லாம் நமக்கு கண்டிப்பாவே தெரியும், சிட்டிங் எம்எல்ஏ அதிமுகவா இருப்பாரு, அங்க நாங்க பாஜக நல்லா வேலை செய்யறோம்.
ம்.
சில இடம்னா அது பாஜகவுக்குன்னு தெரியும், அந்த இடத்துல அதிமுக எங்களோட இணைந்து தான் வேலை செய்யறாங்க.
ம்.
நீங்க நினைக்கிற மாதிரி கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகாது, அது ஒர்க் ஆகாது, இது அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ம்.
இந்த தடவை வந்து ரொம்ப கிளீனா போயிட்டு இருக்கு. ரொம்ப வெல் அஹெடா நாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ற விஷயத்த. பூத் லெவல்லே இப்ப நம்ம வந்து கூட்டணி கட்சிகளோட இணைந்து தான் என்டிஏ கூட்டணியில வேலை பார்த்துருக்கோம்.
ம். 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 இப்ப அந்த தடவை கண்டிப்பா காரைக்குடி தொகுதியில காங்கிரஸ் வீழ்த்த முடியும்னு என்டிஏ நம்புது.
ஐயோ நீங்க அதெல்லாம் அதுக்கு ஒரு நல்ல மார்ஜின்ல வின் பண்ணும் காங்கிரஸை, நல்ல மார்ஜின்ல பிஜேபி கண்டிப்பா இங்க வந்து என்டிஏ கூட்டணி நல்ல பலமா இருக்கு, நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கு.
ஆ. ம்.
மக்கள் ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க.
ம்.
எந்த ஒரு பயனும் பண்ணல, எந்த ஒரு வேலையும் இங்க செய்யல, எதுவுமே எதை கேட்டாலும் வந்து ஏடா கூடமா இருக்கு இந்த ஊர் ஃபுல்லா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்காங்களே ஒழிய, அதாவது யாருமே வந்து யோசிச்சு ஒரு கான்ஸ்டிடுவன்சியோட குரோத்துக்கு என்ன பண்ணாங்க, இந்த ஊரோட அடுத்த லெவலுக்கு ஊரை கொண்டு போறதுக்கு என்ன பண்ணாங்க, இந்த ஊருக்கு என்ன செஞ்சாங்க, அதெல்லாம் இப்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
மக்களுக்கு ஓரளவுக்கு விவரம் புரியுது, எல்லாமே தெளிவா பாக்குறாங்க.
ம்.
இது அடுத்தது இவ என்ன சொல்றாங்க, இவங்க நான் வந்தா என்ன செய்வேன்னு சொல்றாங்க, அவங்க சொல்றது செய்ய முடியுமா முடியாதா, சும்மா வாயில திமுக மாதிரி வார்த்தை ஜாலத்துல இருக்கா, இல்ல உண்மையிலேயே மோடி அரசு மாதிரி பண்றதுக்கு சொல்றாங்களான்னு பாக்குறாங்க.
ம். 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 இதுக்கு முன்னாடி திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி. இப்போ இது வரைக்கும் திமுக வந்து கண்டினியூஸா ரெண்டு தடவை ஆட்சிக்கு வந்தது இல்ல. அப்ப அதே மாதிரி கண்டிப்பா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அதுல என்டிஏ அதிமுக கூட்டணி இந்த தடவை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தாலும் நடுவுல விஜய் ஃபேக்டர்னு ஒண்ணு வந்துருச்சு.
ம்.
இப்ப அவர் வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பாரு. அந்த எதிர்ப்பு வாக்குகள் அங்கங்கும் ஸ்ப்ரெட் ஆகும்போது இது திரும்ப திமுகவை ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிற மாதிரியும்.
எப்படி வரும்? எப்படிங்க திமுக எப்படிங்க ஜெயிப்பாங்க?
ம். ம்.
திமுகவோட வாக்குகள் தான் வந்து சிறுபான்மையினர் வாக்கு தான் அவர் டார்கெட் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்காரு விஜயோட.
ஓகே.
அப்புறம் விசிகேயோட வாக்குகள் அவங்களுக்கு ஒரு சாதகமா இருக்க மாதிரி இருக்கு எல்லா இடத்துலையும்.
ம்.
நம்மளும் ஸ்டடி பண்றோம், எல்லா ஸ்டடியிலையும் எல்லா ரிவீல் பண்றது வந்து அந்த வாக்குகளும் கணிசமா வந்து விஜய்க்கு போகுதுன்னு.
ம். ம்.
அப்படி பார்த்தா பலவீனமா தானே ஆகுது, பலவீனமா தான் ஆகுது.
ம். என்ன திமுக ஆகுதுங்கிறீங்களா?
ஏன்னா சிறுபான்மையினர் வாக்கு ஒரு சைடு அங்க போகுது, அதே மாதிரி விசிகேயோட வாக்குகள் கொஞ்சம் அங்க பிரியுது. அது இல்லாம புது வாக்காளர்கள், இந்த next generation voters, புதுசா வரவங்க, First time voters எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரெண்டு பக்கமும் எல்லாருக்குமே ஓவராலா அங்க போகுது.
First time voters. ம். போகுது.
அப்போ அதுல ஒன்றும் ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்காது.
ம்.
பாத்தீங்கன்னா இம்பாக்ட் இவங்க ரெண்டு பேரோட வாக்குகள் அங்க போறதுதான் இம்பாக்டா இருக்கும். அது வந்து பலவீனம் தான் திமுகவுக்கு.
ம். ம்.
எங்களை பொறுத்தவரையும் அது அஃபெக்ட் ஆகாது.
விஜய் கான்செப்ட் எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து ஃபோக்கஸ்டே இல்லாம இருக்காருங்க. அவர் என்ன செய்ய போறாரு, என்ன மக்கள் அவருக்கு கூட்டம் வருது, அதை ஒரு சினிமா மோகத்துல மக்கள் வந்து பாக்குறாங்க.
ம். ம்.
நான் வந்து இன்னுமே அதை வந்து ஒரு பெரிய ரசிகர் மன்ற பட்டாளமா தான் பாக்குறேன்.
ம்.
அதுல ஓட்டு இருக்கு, வெறும் ரசிகர்களா வந்துட்டு போயிருவாங்கன்னு நான் சொல்லல.
ம்.
ஓட்டு போடுவாங்க, புது வாக்காளர்கள்லாம் சரி ஒரு மாற்றத்தை தேடி நம்ம போட்டு பார்ப்போம்னு போடுவாங்க.
ம்.
ஆனா இவர் வந்து மாற்ற இவரால ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிற அளவுக்கு இவர் எதுவுமே வந்து ஒரு ப்ராமிஸை முன்னால வைக்கல மக்கள் முன்னால.
ம். ம்.
நான் இதை பண்ணுவேன், நான் வந்து அதை பண்ணுவேன்னு, நான் வர்றேன் அப்புறம் பாத்துக்கிறேன்னா அதை எப்படி ஒத்துக்குவாங்களா?
மும்முனை போட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அந்த அளவுக்குலாம் நீங்க சொல்ற மாதிரி மும்முனை போட்டிலாம் இருக்காது.
ஆ.
இப்ப எப்படி நம்ம சீமான் அவர்களை பார்த்தோமோ இதுக்கு முன்னால இருக்க எலெக்ஷன்ல எல்லாம், அது மாதிரி விஜயையும் இப்ப பார்ப்போம் சேர்த்து கூட.
ம். ம்.
விஜய் சீமான் ரெண்டு பேர் இருப்பாங்க.
ஓ, விஜய் நீங்க அவ்வளவு தூரம் மதிப்பிடுறீங்களா?
நான் அவ்வளோ சொல்றேன், நீங்க அது மும்முனை போட்டின்னு நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஓகே.
அன்னைக்கு நீங்க என்னைக்கா சொல்லியிருக்கீங்களா திமுக அண்ணா திமுக சீமான் நிக்கல நீங்க மும்முனை போட்டின்னு நீங்க சொல்லியிருக்கீங்களா?
ம். ம்.
கிடையாது இல்ல.
ம். ம்.
அது மாதிரிதான் நானும் இதை பாக்குறேன்.
ஓகே. கார்த்தி சிதம்பரம் இருக்காரு, அவரோட தொகுதி இது. கார்த்தி சிதம்பரம் இப்போ திரும்ப அவர் தான் லாஸ்ட் டைம் அவர் தான் லீடிங்ல ஜெயிச்சார், இந்த தடவை அவர் தான் லீடிங்ல ஜெயிக்கிறார். இது வரைக்கும் அவர் வந்ததுல இருந்து இந்த கான்ஸ்டிடியூன்சிக்கு என்ன பண்ணிருக்காரு?
அது நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா நானும் தேடி தேடி பார்த்தேன், யாராவது சொல்லுவாங்களான்னு பார்த்தேன்.
சட்டக்கல்லூரிலாம் கொண்டு வந்திருக்காரு சார்.
ஏங்க எங்க கொண்டு வந்தாரு? பக்கத்துல இருக்க சட்டக்கல்லூரியை கொண்டாந்து லொக்கேஷன் தான் மாறி இருக்கே ஒழிய.
ஏன் சொன்னா கார்த்தி சிதம்பரம் நார்மல் பொலிட்டிஷியன் தாண்டி ஒரு பப்ளிக் ஃபிகர் அவரு.
சரி, சிவகங்கை தொகுதியில தான் இருக்கு, அவரோட தொகுதி பார்லிமெண்ட் தொகுதியில தான் இருக்கு.
ஆ. ம். ம். ம்.
சிவகங்கையில இருந்ததை காரைக்குடியில கொண்டாந்தாருன்னா ஷிஃப்டிங் தான் பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் எங்க கொண்டு வந்தாரு? ரெண்டுமே அவரோட தானே. காரைக்குடி அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சியும் பார்லிமெண்ட் கான்ஸ்டிடுவன்சில வருது, கரெக்டா?
ஆமா, ஆமா.
இது ஃபுல்லாவே கார்த்தி சிதம்பரத்தோட பார்லிமெண்ட் ஏரியா.
ஆமா, ஆமா, ஆமா.
இதுல இங்க இருக்கிறத தூக்கி இங்க வச்சா அதுக்கு பேர் ஷிஃப்டிங்கா கொண்டு வந்ததுன்னு சொல்லுவீங்களா?
ம்.
சொல்லுங்க.
ஷிஃப்ட் பண்ணிருக்காங்களா?
அது அவ்வளவுதான். மக்களை திசை திருப்புறதுக்கு நாங்க புதுசா கொண்டு வந்தோம், புதுசா கொண்டு வந்தோம், புதுசா கொண்டு வந்தோம்னு சொன்னா என்ன?
ம். ஏன் இந்த ஏரியால இவங்க நினைச்சிருந்தா இண்டஸ்ட்ரியல் ஏரியாவா மாத்தி இருந்திருக்கலாம், ஏன் கொண்டு வரலைன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இவங்கெல்லாம் வந்து பெரிய வியாபாரிகள்ங்க. இவங்கெல்லாம் வந்து இவங்களே இல்ல இவ இவ இவங்களே பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்.
இல்ல கொண்டு வந்து வியாபாரம் இல்ல கொண்டே வரக்கூடாது அப்படின்னு.
கார்த்தி சிதம்பரம் இவங்க இவங்களே ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வியாபாரிகள்.
ம்.
இவங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல போய் வியாபாரம் பண்ணா ஓடும்னு.
ஆ.
அதனால அவங்க எங்க வியாபாரம் நல்லா ஓடுதோ அங்கதான் போய் இவங்க கடையை திறப்பாங்களே ஒழிய, இந்த கான்ஸ்டிடுவன்சி நம்ம கான்ஸ்டிடுவன்சில இந்த கடையை திறந்து பத்து பேருக்கு நான் வேலை கொடுத்தேங்கிறதெல்லாம் இவங்க வரமாட்டாங்க.
ம். ஆ.
இவங்களே கடை திறக்கணும், கம்பெனி திறக்கணும்னு நினைச்சா கூட எங்க போய் திறந்தா லாபம் ஜாஸ்தி வருமோ அங்கதான் திறப்பாங்களே ஒழிய அவங்க இடத்துல திறக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க இடத்துல அதை திறந்து அங்க ஒரு நூறு பேருக்கு வேலை கிடைச்சு, அது மக்கள் மேல நம்ம ஒரு பாசமோ ஒரு அன்போ, இந்த மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும், இவங்களாலதான் நம்ம இருக்கோம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
வேலை வாய்ப்பை உருவாக்கணும் அந்த மாதிரிலாம்.
அவங்களுக்கு அவங்க பணம் பண்ணணும், அவங்க பார்க்கணும், அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க கூட போய்கிட்டே இருக்கணும்.
காரைக்குடி மேயர் மேல நிறைய பெரிய பெரிய ஊழல் அலிகேஷன்லாம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா பெரிய நியூஸ் ஆலாம் ஆயிருக்கு. திமுக மேயர் தான். அந்த சம்பவங்கள் எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதான் சொன்னேனேங்க, பாதாள சாக்கடையா இருக்கட்டும், எய்தாப்புல இருக்கட்டும், எல்லாமே அவர் பண்ண ஊழல் தானே. பஸ் ஸ்டாண்டு நான் இத்தனை சொன்னேன்.
ம், ம். ம்.
அவரு இது திமுகவுக்கு வந்து நீங்க எல்லாம் சொல்லி தரணும்னு ஆஹ் ஆஹ் இல்ல அதான் என்ன சொல்றேன்னா, இவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணி நம்ம ஜெயிச்சிடலாம், இந்த ஜாதியோட வாக்குகள் நமக்கு கிடைக்கும், அது கிடைக்கும்னு.
இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. ஆனா திரும்ப தேர்ந்தெடுக்கிறது தானே ஒரு ம்.
மேயரை பொறுத்தவரையும் அவர் ஒரு இடத்துல கவுன்சிலரை ஜெயிச்சு வந்து அதுல இருக்க நம்பர் ஆஃப் கவுன்சிலரை வச்சு வந்தாங்கன்னு வைங்களேன், ஆக மொத்தம் வந்து இப்ப அது வந்து ஒரு பெரிய பணம் பண்ற ஏரியாங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ம், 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 ம்.
அதனால அதெல்லாம் அவங்க அவ்வளவு சீக்கிரம்லாம் விட மாட்டாங்க. அதுக்கான எந்த விலை வேணாலும் கொடுப்பாங்க ஒருத்தரை வாங்குறதுக்கு.
ம், ம்.
வாங்கி இது வந்து அவங்களுக்கு ஆட்சி அவங்கள்ட்ட இருக்கு, எந்த கான்ட்ராக்ட் எங்க வேணுமோ சேர்ந்து மொத்தமா காசு அடிச்சுட்டு போக வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல அத்தனை கோவில்கள் இருக்கு.
ம்.
அவ்வளவு கோவில்கள்லையும் வந்து இப்ப நம்ம குலதெய்வம் கோயில் இது கும்பாபிஷேகம் நம்ம பண்ணோம்.
ம்.
ஆனா அதுக்கு நாங்க பர்மிஷன் வந்து ஹெச்ஆர்என்சில வாங்கிட்டு வரணும்.
ம்.
இவங்க என்ன பண்ணுவானுங்க, ஹெச்ஆர்என்சில அவன் லிஸ்ட்ல சேர்த்துக்குவான், நாங்கள் எங்கள் ஆட்சியில் நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் அப்படின்னு ஒரு நம்பரை சொல்லுவான்.
ம். ம்.
அதை எவனும் வேலிடேட் பண்ண முடியாது இந்த உலகத்துல.
ம்.
நீங்க சேகர் பாபுட்டு அதுக்கு பதிலும் கேட்க முடியாது.
இத்தனை கோயிலுக்கு கூட முழுக்க பண்ணியிருக்கோம், இதெல்லாம் போய் நம்ம பார்க்க முடியாதா?
ஆமா, இந்த இப்ப இந்த நம்ம கும்பாபிஷேகத்துக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா நம்ம செலவு பண்ணியிருப்போம். எல்லாரும் ஊர் மக்கள் அவங்க அவங்க எல்லாம் நன்கொடைகளை வச்சு கும்பாபிஷேகம் பண்ண கோவில் இது.
ம். ம். இது எந்த ஊர்ல சார் இருக்கு இந்த கோயில்?
இது இளங்குடி. இது நம்ம ஐயனார் கோயில்.
ஆ. காரைக்குடி பக்கத்துல இருக்க இளங்குடியில இருக்கு.
ஆமா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த கும்பாபிஷேகம்லாம் அவங்க லிஸ்ட்ல இருக்கும்.
ஓகே. ஆ.
இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணு, இதுதான் அவங்க எல்லா கோயில் கும்பாபிஷேகமும் வந்து பக்தர்கள் பணம் செலவு பண்ணி செய்யப்பட்டதுதான் கோவில் கும்பாபிஷேகம்.
ஆனா செலவு பண்ணி பண்ணது வந்து எல்லாரும். ம்.
அதை கிளைம் பண்றது அறநிலையத்துறை. அறநிலையத்துறையோட வேலை என்னன்னா ஒரு என்ஓசி கொடுக்கணும். இந்த கோயில் நீ கும்பாபிஷேகம் பண்ணலாம், அதுக்கு நான் பர்மிஷன் கொடுக்குறேன் அப்படின்னு.
ம். ம்.
அந்த பர்மிஷன் கொடுத்தா அவன் பண்ண மாதிரி போட்டுக்குவான்.
ம்.
இதுதான் வந்து திமுகவோட விஷயம். நீங்க என்ன எந்த விஷயத்துல மக்கள் சந்தோஷமா இருக்காங்க சொல்லுங்க? திமுக ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தால ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாங்க.
அது எவ்வளவு நாள்? ஒரு வாரம் ஐயாயிரம் ரூபாய் தீர்ற வரைங்க. நான் கேக்குறேங்க, உங்களுக்கு நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேங்க, அதை வாழ்க்கை ஃபுல்லா நீங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பீங்களா, இல்ல அந்த பத்தாயிரம் ரூபாய் இருக்க வரையும் சந்தோஷம் அவ்வளவுதான்.
இருக்கிற வரைக்கும் தான் சந்தோஷம்.
நீங்க ரெண்டு நாள்ல முடிப்பீங்க, நான் ரெண்டு நிமிஷத்துல முடிப்பேன், அவரு ரெண்டு செகண்ட்ல முடிப்பாரு. இப்படி ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு, அவ்வளவுதான் சந்தோஷம். அந்த பணம் தீர்ற வரையும் தான். பணம் தீர்ந்துச்சுன்னா சந்தோஷம் கிடையாது. சோ இதுதான் இன்னைக்கு இவங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தனால மக்கள் அப்படியே திருப்தி ஆயிட்டாங்க. உடனே ஓட்டை போட்டு தள்ளி இவங்களை அடுத்த ஆட்சிக்கு. நான் கேக்குறேங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன்ல கலர் டிவி கொடுத்தீங்க திமுகல, ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டு கொடுத்தாரு, காப்பீட்டு திட்ட அட்டை நூத்தி எட்டு அப்பதான் லான்ச் பண்ணாங்க. அப்புறம் வந்து சத்துணவுல ரெண்டு முட்டை போட்டீங்க, வாழைப்பழம் கொடுத்தீங்க, அப்புறம் வந்து ஏதோ தங்கம் கொடுத்தீங்க கல்யாணம் அப்ப. அப்புறம் பெண்களுக்கு லேப்டாப்போ ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு வந்தீங்க, அப்பவே கொடுக்கலாமான்னு யோசிச்சீங்க. செருப்பு கொடுத்தீங்க, பேக் கொடுத்தீங்க, கண்டது கிடையாது கொடுத்தீங்க. அன்னைக்கு ஜெயிக்கல இல்ல, ஜெயிக்கல இல்ல. இந்த கட்சிக்கு ஒரு சாப கேடுங்க. திமுக வந்து கண்டிப்பா ரெண்டாவது எலெக்ஷன்ல ஜெயிக்கவே ஜெயிக்காது. இதுவரை வந்ததா சரித்திரமே கிடையாது.
ஓ, அப்படி ஜாதகமா?
ஜாதகம்லாம் இல்ல. நீங்க இவ்வளவு கொடுத்தீங்களேங்க, பசுமை இல்லம்னு கொடுத்தீங்க, வீடு கொடுத்தீங்க,
வடிவேல வச்சு மிகப்பெரிய பிரச்சாரங்கள்
பிரச்சாரம் பண்ணி எங்க வந்தீங்க நீங்க? வரல இல்ல. அடுத்த ஆட்சி யார் வந்தா? அம்மால வந்தாங்க, அண்ணா திமுக வந்தது. சோ அதனால நீங்க வந்து இவங்க இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததுக்காக இவங்களை அடுத்த தடவை ஆட்சிக்கு வைப்பாங்கன்னு இவங்க நினைச்சாங்கன்னா இவங்க சும்மா இந்த பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க.
ஓகே சார், ஃபைனலா தமிழ்நாடு ஃபுல்லாமே பூத் லெவல்ல ஸ்ட்ராங்கான பார்ட்டிஸ் தான் ரெண்டு பார்ட்டிஸ், திமுக அதிமுக. அந்த லெவலுக்கு பாஜக வந்துருச்சா பூத் லெவல்?
உங்களுக்கு ஒரு டேட்டா சொல்றேன். அறுபத்தி எட்டாயிரம் பூத்து போட்டிருக்காங்க திமுகல, அண்ணா திமுகல அறுபத்தெட்டு, பிஜேபியில அறுபத்தி ரெண்டு, காங்கிரஸ் முப்பதாயிரம் தானே போட்டிருக்காங்க. தேசிய கட்சிகள் இது ரெண்டு, மாநில கட்சிகள் இது ரெண்டு, மற்ற கட்சிகள்லாம் எல்லாம் நாலாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம், அது அறுபத்தி ரெண்டாயிரம். இன்னைக்கு நாங்க ஈக்குவலா நிக்கிறோம்ல. இங்க என்டையர் தமிழ்நாடு பிஎல்ஏ டூ நம்ம போட்டிருக்கோம், பூத் லெவல்ல போட்டிருக்கோம். இதுக்கு நான் உங்களுக்கு டேட்டா சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்க நான் சொல்ற டேட்டாவை கேட்கவே கேட்காதீங்க. டைரக்டா போய் எலெக்ஷன் கமிஷன் சைட்ல போய் பாருங்க, கட்சி வாரியா பிஎல்ஏ டூ எத்தனை கட்சி போட்டிருக்கான்னு பாருங்க. நம்ம மூணு கட்சி தான் போட்டிருக்கு, திமுக, அண்ணா திமுக, பாஜக. அப்ப நீங்க நான்லாம் காங்கிரஸை ஒரு கட்சியாவே கன்சிடர் பண்ணக்கூடாது. இத்தனை வருஷமா இங்க இருந்திருக்காங்க, இத்தனை எம்எல்ஏ இருக்காங்க அந்த கட்சியில, இப்ப இத்தனை எம்பி இருக்காங்க. பூத் லெவல்ல கூட இல்லையே. சும்மா கூட்டணி பலத்தை வச்சு ஜெயிச்சு நானும் எம்பி ஆகிக்கிறேன்.
இந்த தடவை பூத்தை ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்க,
பக்காவா இருக்கு. நம்மளோட எல்லா இடத்துலயும் பிஎல்ஏ டூ இருக்காங்க. பூத் லெவல்ல பன்னெண்டு பேர் நாங்க போட்டு வச்சிருக்கோம். இன்ஃபேக்ட் நாங்க வந்து பேஜ் பிரமுக் முத கொண்டு போட்டு டீட்டெயில்டா வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ அதனால வந்து கட்சி வந்து ஈவன் தோ நாங்க இந்திய கூட்டணியில இருந்தாலும் அதிமுகவுக்கு பூத் இருந்தாலும் நம்மளோட பூத்தும் ஸ்ட்ராங்கா இருக்கு.
ம்.
எல்லா இடத்துலையும்
இருந்தாலும் நம்ம பூத்து ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஸ்ட்ராங்கா இருக்கு, எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ராங்கா இருக்கு. நாங்க கண்டெஸ்ட் பண்ணுவோமா, அவங்க கண்டெஸ்ட் பண்ணுவாங்களா, இது எங்க தொகுதியா, அவங்க அதை பத்தியெல்லாம் இல்லை.
அது தெரியல.
எல்லா இடத்துலையும் நாங்கள் பூத்து ஆக்டிவா வேலை பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட மூணு பூத்துக்கு வந்து நம்ம சக்தி கேந்திரம்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த மூணு பூத்துக்கு ஒரு இடத்துல தெருமுனை கூட்டம் இப்போ நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
இருபத்தி ஏழுலேருந்து ஆறு பதினேழுலேருந்து இருபத்தெட்டு வரையும் இந்த பத்து நாள் ஆக்டிவாக நடக்குது.
ம். அண்ணாமலை அவர்களோட பொறுப்பாளராக போட்டிருக்காங்களா அதுக்கு?
பொறுப்பாளர் இப்போ வரிசையாக நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து எல்லா இடத்துலையும் பூத்து ஆக்டிவா இல்லாமல் ஒரு மூணு பூத்துல வந்து ஒரு நூறு பேர் வந்து நிற்க முடியுமா சொல்லுங்க?
ம்.
மூணு பூத்துக்கு ஒரு கூட்டம் போடுறோம், மினிமம் நூற்றம்பதுலேருந்து இரநூறு பேர் வந்து நிற்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வந்து நான் பூத்து ஆக்டிவா இல்லாம என்னோட பூத்துல ஆள் இல்லாம இரநூறு பேரை தேத்த முடியுமா சொல்லுங்க?
நிக்க முடியாது. ம்.
இவங்க பேசுவாங்க பிஜேபி என்ன இருக்குன்னு. அதாவது மனசுக்குள்ள பயங்கர பயம் பிஜேபியை, இருந்தாலும் அது ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லைன்னு சொல்லி சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க, அவ்வளவுதான்.
ம். ஓகே சார், இந்த தடவை இன்னும் ஒரு மாசத்துல அறிவிப்பு வந்துடும்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் நம்ம என்ன நடக்குது, திரும்ப காங்கிரஸே வருதா இல்ல திரும்ப மாற்றா பாஜக வருதா, நீங்க அடுத்து நிக்க போறீங்களா, இது எல்லாத்தையும் இன்னும் ஒரு ஒன் மந்த்ல பாத்துருவோம். ரொம்ப நேரம் உங்க டைம் ஒதுக்கி எங்களுக்காக பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.